Welcome to Aslin key shop. நம்ம கடையில் வந்துட்டு எல்லா வகையான கீ எல்லாமே பண்ணலாம். Car key, bike key, door key எல்லாமே ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸில் முடிச்சிடலாம். நம்ம கடை அட்ரஸ் எங்கே இருக்குதுன்னா மதுரவாயல் ரேஷன் கடை ஸ்டாப்பிங். நம்ம ஸ்பாட்டுக்கும் வந்து சாவி எல்லா இடத்துலையும் பண்ணி கொடுப்போம். சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம கடையில் மட்டும் தான் பண்ணி தரோம். கான்டாக்ட் நம்பர் வந்து 9941234940. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எந்த எந்த இடமா இருந்தாலும் ஸ்பாட்டுக்கே வந்து பண்ணி தரோம்.
ஓ, கீழே வந்து 2 நிமிஷத்துல பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், கீ கொடுத்தா உடனே மிஷினை கட் பண்ணி கிடைக்கும். ஆமாம்
எப்படி நான் இது கம்ப்யூட்டர் மாதிரியா
ஆமாம், ஃபுல்லாக மிஷின் கட்டிங் தான். இது மேனுவல் கட்டிங் இருக்குது, மிஷின் கட்டிங் இருக்குது. இந்த கீ மிஷினாக்கா வந்து மேனுவல் கட்டிங் தான் பண்ண முடியாது. அது மேனுவல் கட்டிங் தான் பண்ண முடியும். இதில் மிஷின் கட்டிங் கீ இருந்தால் உடனே மிஷின் கட்டிங் கட் பண்ணி கொடுத்துருவோம்.
தூக்கு மாதிரி போடுறது?
ஆமாம், இப்போ கீ வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சாவி உடஞ்சி வந்துச்சுன்னா நாங்கள் வந்து எந்த மாடல் பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா அது வந்து கொஞ்சம் லைஃப் வரும்.
ஓ,
இதுனாக்கா இந்த பேட்லாம் சீக்கிரம் உடஞ்சிரும், திரும்ப டேமேஜ் ஆகும். கஸ்டமர் பீஸ் வந்து இந்த பீஸ் டேமேஜ் ஆகும். டேமேஜ் இருக்கும். நான் இந்த மாடல் பண்ணி கொடுத்துருவோம். இந்த மாடல் வந்து லைஃப் இருக்கும், 1 இயர் வாரண்டி கொடுத்துருவோம். உள்ள வந்து வாட்டர் ஏதாச்சும் லீக்கேஜ் ஆயிடுச்சுனாக்கா அந்த வாட்டர் லீக் ரிப்பேர் பண்ணுவோம். மற்றபடி இந்த பாடி ஏதாச்சும் ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா ரெடி பண்ணுவோம். 1 இயர் வாரண்டி இருக்கும்.
அதுனாக்கா இப்போ கார் கீ வந்து உள்ள வச்சு லாக் பண்ணிட்டாங்க ஃபேமிலியோட பேருக்கு. அந்த டைம்ல வந்து யாரும் வந்து கூப்பிட்டா யாரும் வரல. இப்போ மெக்கானிக் கூப்பிட்டா டோர் ஓப்பன் பண்ணி அவங்க வந்து உடச்சு தான் பண்ண சொன்னாங்க. எங்ககிட்ட அதுக்கு மாதிரி டூல் இருக்கு. அந்த டூல் வச்சு நாங்கள் வந்து டோர் எதுவுமே டேமேஜ் இல்லாமல் கரெக்டாக வந்து அந்த டூல் ஓப்பன் பண்ணி அவங்க கீ உள்ள கீ எடுத்து அவங்க லாக் அன்லாக் பண்ணுறது பண்ணி கொடுத்தோம். காருக்கு எந்த டேமேஜ் இல்லாமல் பக்கா பண்ணி கொடுத்தோம்.
இந்த கீ பண்றதுனால உங்களுக்கு போலீஸ் இஷ்யூ அந்த மாதிரி ஏதாவது வந்துருக்குங்களா?
அது வந்து எப்படின்னாக்கா இஷ்யூ வந்து வந்து கேட்பாங்க. ஆனால் வந்து கரெக்டான ஐடி ப்ரூஃப் இல்லாமல் நாங்கள் பண்ண மாட்டோம். இப்போ ஒரு கீ மிஸ்ஸிங்னாக்கா ஒரு ஷாப் ஒரு ஸ்பாட்ல ஒரு கஸ்டமர் வீட்டில் போய் பண்ணோம்னாக்கா ஐடி ப்ரூஃப் இல்லாமல் பண்ண மாட்டோம். கார் கீ மிஸ்ஸிங் அப்படின்னாக்கா ஒரு அவங்க வந்து வண்டி ஆர்சி புக் ஜெராக்ஸ்ல இருந்து ஐடி ப்ரூஃப் இல்லாமல் கரெக்டாக சேம் கரெக்டாக மேட்ச் ஆயிடுச்சுனா மட்டும் தான் கீ ப்ரோக்ராம் பண்ணி தருவோம். சப்போஸ் மேட்ச் எதுவுமே ஆகலைனாக்கா கீ ப்ரோக்ராம் பண்ணி தர மாட்டோம்.
அதே மாதிரி வீட்டுக்கு மிஸ் ஆச்சுன்னா எப்படி
வீட்டுக்கு மிஸ்ஸிங் இப்போ வீடு மிஸ் ஆயிடுச்சுன்னா ஃபிளாட்லனாக்கா ஃபிளாட்ல பக்கத்து அக்கம்மா வீட்டில் கேட்போம், இது உங்க வீடானு. அப்போ சப்போஸ் அவங்க வீடு கன்ஃபார்ம் சொன்னாக்கா அப்போ நாங்கள் வந்து கீ பண்ணி கொடுப்போம். அதாவது எங்க கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்து வீட்டு கீழ இருந்து டோர் கீழ இருந்து எல்லா பிராண்டும் கீ வந்து மிஸ்ஸிங் ஆனாலும் சரி, கீ இருந்தாலும் சரி, ஸ்பேர் கீ நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். ஹோம் ஒர்க்கு பண்ணி தருவோம். மறுபடியும் ஷாப் வந்தால் கரெக்டாக ரீசனபிளாக ரேட்டு பண்ணி கொடுப்போம், பெஸ்ட்டாக பண்ணி தருவோம். ஷாப் வந்து மதுரையில் வந்து ரேஷன் பஸ் ஸ்டாப் அங்கே வந்தீங்கன்னாக்கா எம்ஆர் ஹோட்டல் பாண்டியன் அது பக்கத்தில் நம்ம ஷாப் இருக்குது, அஸ்லின் கீ ஷாப். அதனால் கடை நேம் வந்து அஸ்லின் கீ ஷாப், நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வந்து 9941234940. கரெக்டாக சீப் அண்ட் பெஸ்ட் வேணாக்கா எங்கள் ஷாப்புக்கு வாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரோம்.
ஒரு கீயை வந்து எவ்வளவு நேரத்துல கட் பண்ணுவீங்க?
5 minutes 2 minutes.
Cut பண்ணிட்டு அது ஒரிஜினல் ரெடி பண்ணிடுவீங்க.
இது அல்ட்ரா கட்டிங். இது வந்து ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் ஆகும். இதுலேயே இன்னும் டாட் டாட்லாம் நிறைய வரும். இது நார்மல் பைக் அப்படின்னா 2 மினிட்ஸ் தான். இந்த கீயை தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். சேம் ஒரிஜினல் டைப் தான் பண்ண போகிறது. இப்போ பர் எடுக்கணும்.
அது பேசினா
இப்போ மிஷினில் போட்டால் அப்படியே கொடுத்துட முடியாது. இது பர் எடுத்து தான் தரணும் நம்ம. அதனால இது அப்படியே கொடுத்துட முடியாது, ஒரிஜினல் கீ. இதில் மேக்னெட் செட் பண்ணணும். தெரியுதா அந்த ஹோல்ஸ் இருக்கா? இதில் மேக்னெட். வேல்ஸ் அண்ட் கார்லலாம் வந்துட்டு இந்த மாதிரி பட்டன் போயிடும். இது கம்பெனியில் கொடுத்தா அவங்க ரிமோட்டை தான் ஃபுல்லாக மாற்றி தருவாங்க. இது நம்மக்கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி ஓய் கேஸே வருது. பைக் சாவி, கார் சாவி, இந்த மாதிரி டோர் சாவி எல்லாமே பண்ணிக்கலாம். டோர் கோட்ரேஜ் ஒரிஜினல் கீ இருக்குது.
ஒரு சாவி உங்ககிட்ட தொலைஞ்சு போச்சுன்னு கொடுத்தா எவ்வளோ நேரத்துக்குள்ள செஞ்சு தருவீங்கன்னா?
கீ மிஸ்ஸிங் அப்படின்னா வந்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் ஆகும். கீ இருக்குது அப்படின்னா ஒரு 2 மினிட்ஸ் 5 மினிட்ஸில் முடிச்சிடலாம்.
உங்களுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன?
ஸ்டார்டிங் ப்ரைஸ் 30 ருபீஸ்லேருந்து இருக்குது கூட்டு கீ.
எல்லா வகையான சாவியும் நீங்க பண்ணி தருவீங்க.
எல்லாமே BMW, ஆடி, ஹை ரேஞ்ச் கார்லேருந்து 4 பூட்டுலேருந்து எல்லாமே பண்ணிக்கலாம். டோர் கீலேருந்து எல்லாமே.
இது வரைக்கும் பண்ணதுலேயே காஸ்ட்லியான சாவினா எது சொல்வீங்க?
இது வரைக்கும் பண்ணதுலேயே காஸ்ட்லியான சாவினா BMW.
ஒருவேளை சாவி தொலைஞ்சு போச்சு, ஸ்பேர் கீயும் இல்லை அப்படின்னா நீங்க எப்படின்னா சாவி?
ஸ்பேர் கீ இல்லைன்னா ஸ்பாட்டுக்கு சப்போஸ் கஸ்டமரால் இங்கே கஸ்டமர் நம்ம கடைக்கு வர மாதிரி இருந்தாங்கன்னா இங்கே வச்சு பண்ணி கொடுத்துருவோம். அப்படி இல்லைன்னா அவங்க வீட்டுக்கே போய் பண்ணி கொடுத்துருவோம்.
எவ்வளவு வருஷமா நீங்க இந்த ஃபீல்டுல இருக்கீங்க?
இங்கே வந்து ஒரு 8 இயர்ஸாக இருக்கும்.
இது வரைக்கும் வந்த கஸ்டமர் எந்த ஒரு ஃபால்ட்டும் சொன்னது இல்லையா?
இல்லை, எந்த ஒரு ஃபால்ட்டும் சொன்னதில்லை. கூகுளில் கூட நம்ம ரேட்டிங் கூட போய் செக் பண்ணி பாருங்க. அதுலேயே 5 ஸ்டார் கூகுள் ஜஸ்ட் எல்லா இடத்துலையும்.
இப்போ ஃபாஸ்ட் மூவிங்னா என்ன சாவி சொல்வீங்கன்னா?
ஃபாஸ்ட் மூவினா வந்துட்டு ஷிஃப்ட்டு, அப்புறம் வந்துட்டு ஸ்குவாடா, இதெல்லாம் வந்துட்டு நம்மகிட்ட கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும். அதனால எல்லாமே ரெடியாக இருக்கும், ஸ்டாக் எல்லாமே இருக்கும்.
எல்லா காருக்கும் எல்லா வீட்டுக்கும் பண்ணி தருவீங்களா சாவி?
எல்லாமே பண்ணி கொடுப்போம். எல்லா காரு, வீடு, டோர்லாம் இப்போ லாக் ஆகிடுது ஆட்டோமேட்டிக் டோர் அப்படின்னா அப்போ நேரத்தில் நம்ம டேமேஜ் ஆகாமல் ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டு எடுத்துட்டு வருது. எல்லாமே பண்ணி கொடுப்போம்.
சாவி தொலைஞ்சு போனாலும் நீங்க டேமேஜ் இல்லாம ரிமூவ் பண்ணி கொடுப்பீங்க.
இப்போ இந்த மாதிரி டாட் கீலாம் வந்துட்டு சாவி போட முடியாது, இது மிஷினில் மட்டும் தான் பண்ண முடியும். ஸோ இப்போ டோர் லாக் ஆயிடுச்சு, உள்ளே இறங்குறாங்க, அது ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா இப்போ டோர் டேமேஜ் ஆகாது. கார்பெண்டர் கூட்டு போனால் டோர் டேமேஜ் ஆகும். நம்ம டோர் டேமேஜ் இல்லாமல் டோரை ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டு லாக்கை ரிமூவ் பண்ணிட்டு நியூ லாக் மாற்றி கொடுக்கணும்.
நீங்க எந்த லாக் வந்து பெஸ்ட்னு சொல்லி கஸ்டமருக்கு சஜஸ்ட் பண்ணுவீங்க?
எந்த லாக் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டியா? கோட்ரேஜ் தான். கோட்ரேஜ், யூரோப்பா,
நம்ம கடையில பெஸ்ட் பிரைஸ்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்களா?
எல்லாமே மற்ற கடையை விட நம்ம கடையில் 10 ரூபா கம்மியாக தான் இருக்கும். எல்லா பொருளும் காஸ்ட்.
கடை எங்கண்ணா?
கடை கரெக்டாக மதுரை ஆயில் ரேஷன் கடை ஸ்டாப்பிங் இருக்குது. அதுக்கு 2 கடை தள்ளி டீ டைம் பக்கத்தில்.
கடையோட டைமிங்?
கடையோட டைமிங் வந்து morning 10 o'clock to evening 8 o'clock, 8, 8:30 வரைக்கும் இருக்கும்.
சண்டே வந்துட்டு மார்னிங் 10 o'clock, அன்றைக்கி மட்டும் ஆஃப் டே வரும். மதியானம் 2 o'clock வரும்.
வீட்டுக்கும் போய் நீங்க சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவீங்க.
எல்லாமே பண்ணி கொடுப்போம்.
எந்த லொகேஷன்ல இருந்தாலும் போய் அங்கேயே.
எந்த லொக்கேஷன் இருந்தாலும் போய் பண்ணி கொடுப்போம். ஸ்பாட்டுக்கே போய் லொக்கேஷன் கேட்டாங்க.
இது வரைக்கும் போனதுன்னா நீங்க லாங்கஸ்ட் எங்க சொல்வீங்க?
இது வரைக்கும் இனோவா கீக்கு வந்துட்டு 2 இனோவா கீ இப்போ கம்பெனியில் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு கள்ளக்குறிச்சி வரைக்கும் கூப்பிட்டாங்க. அன்னைக்கு இங்கே அவங்களே காரில் கூப்பிட்டு போயிட்டு திருப்பி அவங்களே அங்கேருந்து பஸ் ஏற்றி விட்டாங்க. கள்ளக்குறிச்சி வரைக்கும் போயிட்டு வந்தோம்.
அண்ட்
அதுக்கப்புறமா வந்துட்டு ஆந்திரா இப்போ ரீசெண்டாக தடா ஃபால்ஸ் அந்த கார் டோர் லாக் ஆகிடுச்சுன்னு சொல்லி கொடுத்தாங்க. நேற்று போயிட்டு பண்ணி கொடுத்தாங்க.
உங்ககிட்ட வர கஸ்டமர் எல்லாம் சாட்டிஸ்ஃபையோட போவாங்களா?
பெஸ்ட்டு ப்ரைஸ் தான்.
உங்க கடையோட நம்பர்னா
ஃபோன் நம்பர் வந்து 9941234940. ரெண்டு நம்பர் இருக்குது. இன்னொரு நம்பர் சொல்லணுமா?
சொல்லுங்க.
950018088800. இதுதான் நம்ம கடையோட விசிட்டிங் கார்டு. இதுலேயே வந்துட்டு ஸ்கேனர் இருக்கும். இந்த ஸ்கேனர் நம்ம ஸ்கேன் பண்ணாலே லொக்கேஷன் டேரெக்டாக இருக்கும்.
நார்மலா எல்லா வண்டிக்குமே போட்டு கொடுத்துருவீங்களா நீங்க?
நார்மலாக எல்லா சாவிக்குமே போடலாம்.
வண்டிக்கு ஏதாவது புக் ஏதாவது ப்ரூஃப் கேட்பீங்களா?
ஆமாம், கீ இல்லை கீ மிஸ் ஆகி வந்துச்சுன்னா கஸ்டமர் யாராக இருந்தாலுமே அவங்க ஐடி ப்ரூஃபு, அவங்களோட ஆதார் கார்டு, வண்டியோட புக்கு எல்லாமே கொடுத்துட்டா அப்போ தான் பண்ணி கொடுப்போம் சாவி. இல்லைன்னா வந்துட்டு நம்ம பண்ண மாட்டோம், லாக் கழட்டி விட்டுருவாங்கன்னு சொல்லிடுவோம். இதுதான் வந்துட்டு இப்போ கஸ்டமர் வராங்கன்னா அவங்க ப்ரூஃப் சப்போஸ் ஒரிஜினல் தான் இருக்குது அப்படின்னும் போது அவங்களுக்கு எல்லாமே நம்ம நோட் பண்ணிக்கணும். இது இல்லாமல் பண்ண முடியாது. ஐடி ப்ரூஃப் இல்லாமல் எந்த கஸ்டமருக்கும் பண்ணி தர மாட்டோம். தெரிஞ்சாலும் இருந்தாலும் சரி, தெரியாதவங்க சரி.
யாரா இருந்தாலும் செக் பண்ணி ப்ரூஃப் வாங்கிட்டு தான் கொடுப்பீங்க.
ஆமாம், ஐடி ப்ரூஃப் இல்லைன்னா செக் பண்ண மாட்டோம். சாவி இருக்குது அப்படின்னா ஸ்பேர் கீ பண்ணி கொடுக்கலாம். மற்றபடி சாவி இல்லாமல் எந்த லாக்கு எதுவாக இருந்தாலும் வந்தாலுமே அவங்க ஐடி ப்ரூஃப் இல்லாமல் பண்ணவே மாட்டோம். காராக இருந்தாலும் சரி, பைக்காக இருந்தாலும் சரி, டோராக இருந்தாலும் வீல் டோராக இருந்தாலும். இது வரைக்கும் பண்ண கீழே சேலஞ்சிங்காக இருந்த கீனா வந்துட்டு டாட்டா. வெறும் 10 மினிட்ஸ் வேலை தான், ஆனால் 1 hour ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா தான் இது இப்போ லேட்டஸ்ட்டாக ஸ்மார்ட் கீ வந்துருக்கு டாட்டாவில். ஓய், இது டிஸ்பிளேக்காக இப்படி மாற்றி வச்சிருக்கோம். எந்த வகையான காராக இருந்தாலும் சரி, பைக்காக இருந்தாலும் சரி, ஒரு 5 மினிட்ஸில் எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம் நம்ம கடையில். பெஸ்ட்டு ப்ரைஸில் வேணும்னா நான் கண்டிப்பாக நம்ம கடையை விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லா பெஸ்ட்டாக பண்ணி தரேன்.